இருபத்தஞ்சி வருஷமாட்டு பிறந்து வளர்ந்த ஊர். அதுலேயும் அஞ்சு வருஷமாட்டு டெய்லியே இதே கடையில் பூ வாங்கிட்டு போய் வேலைக்கு போகும்போது டெய்லி பூ வச்சுட்டு போன நாட்கள். கடந்த இருபது வருஷமாக அப்பப்போ இந்த ஊருக்கு வந்துட்டு போகிறனால இந்த ஊரில் உள்ள பழக்க வழக்கங்கள் நிறைய நமக்கு தெரியாமலே போயிட்டது. பிறந்து வளர்ந்த ஊர்லேயே வெளியூர்காரங்களாட்டு ஆயிட்டோம். பூக்கடையில் போய் ஒரு முழம் பூ எவ்வளவுண்ணா அப்படின்னு கேட்டேன்னா அவங்க என்னை ஒரு மாதிரி பார்த்துட்டு ஒரு முழம் பூ எவ்வளவு அப்படின்னு கேட்கக்கூடாது, ஐம்பது ரூபாய்க்கு பூ நூறுரூவாய்க்கு பூ அப்படின்னு கேட்கணும் அப்படின்ட்டு. அப்படியாண்ணா நான் வெளியூர்லேருந்து வந்திருக்கிறேன் அப்படின்ட்டு நூறுரூவாய்க்கு மல்லிகைப்பூ, ஐம்பது ரூபாய்க்கு பிச்சி, நூறுரூவாய்க்கு சாமிக்கு வைக்கிறதுக்கு பூ அப்படி தாங்க அப்படின்னேனா எல்லாத்துலேயும் கரெக்டாக எடுத்து தந்துட்டு சாமிக்கு வைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ரோஜா பூவும் வச்சாங்க. எப்போ இந்த சட்டமெல்லாம் மாற்றினாங்கன்னு தான் தெரியலை. ஆனால் அழகான வாசனையான பூ மட்டும் நிறைய கிடச்சிச்சுது.